மக்கள் முன்னேற்ற பேரவையை தமிழர் ஆட்சிக் கழகம் என்கிற பெயரில் ஒரு அரசியல் பேரமைப்பாக மாற்றும் முயற்சியில அதன் கொடியை அறிமுகப்படுத்தி தலைநகர் சென்னையில் இந்த விழாவை அறி நடத்தி கொண்டிருக்கிற அன்பு மிகுந்த சகோதரர் தமிழர் ஆட்சிக் கழகத்தினுடைய தலைவர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களை, இந்த நிகழ்விலே உரையாற்றி சென்றிருக்கிற அவர் இருக்கும்போதே சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்தேன். யார் தந்தை பெரியாரை ஒழித்து கட்டுவேன் என்று சொன்னாரோ அந்த கட்சியை, அந்த மனிதரை ஒழித்து கட்டுகிற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிற எங்கள் பாசத்திற்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் வேல்முருகன் அவர்களே,
இங்கே தீக்கிறீங்க பிறகு நீங்களும் சேர்ந்து.
விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் உரையாற்றி சென்றிருக்கிற வன்னியரசு அவர்களே, நாங்கள் விரும்புகிற, நாங்கள் கேட்கிற தனி அரசை தன் பெயரிலேயே வைத்திருக்கிற கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் அன்பு சகோதரர் தனியரசு அவர்களே, நேற்றைக்கு சென்னை மாநகரமே திரும்பி பார்க்கிற வகையில் ஒரு பிரம்மாண்டமான இளைஞர் விழாவை நடத்தி முடித்து அமர்ந்திருக்கிற மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் குழந்தை அரசன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, எங்கள் அன்பு சகோதரர் தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் வீர முத்தரையர் சங்கத்தினுடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற எனது இரத்த உறவுகளான தேவேந்திர சமூக இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் மகத்தான வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
தமிழர் ஆட்சிக் கழகம் என்கிற பெயரிலே அன்பு சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் தன்னுடைய அமைப்பின் பெயரை ஒரு நட்சத்திர கொடியை இங்கே அறிமுகப்படுத்தி இருக்கிறார். தங்களுடைய வழிகாட்டிகளாக ஐம்பெரும் தலைவர்களை அவர் முன்னிறுத்தியிருக்கிறார். உலகத்தில் அவர் என்ன சாதி, என்ன சமூகம் என்றே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மகத்தான புலவன் திருவள்ளுவன். திருவள்ளுவனை நீங்கள் சாதிக்குள்ளேயோ அல்லது மதத்துக்குள்ளேயோ அடைத்து விட முடியாது. அதேபோல் பெரியாரையும் பாபா சாஹிப் அம்பேத்கரையும் பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்ளாதவன் இஸ்லாமியனாகவே இருக்க முடியாது என்று உலகத்தில், அதுவும் குறிப்பாக தமிழ் பேசுகிற இஸ்லாமிய சமூகத்திற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லிவிட்டு போன மகத்தான தலைவர் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களையும் தன்னுடைய வழிகாட்டிகளிலே ஒருவராக, அதேபோல் இமானுவேல் சேகரனையும் வைத்து ஐம்பெரும் தலைவர்களை தமிழர் ஆட்சிக் கழகம் இன்றைக்கு முன்னிறுத்தி இந்த கொடியை, இந்த பெயரை, அதோடு சேர்த்து இந்த ஐம்பெரும் தலைவர்களையும் இங்கே எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். எஸ் ஆர் பாண்டியனை பற்றி சொல்ல வேண்டியதென்றால் ஒரு வரிக்குள்ளே அவரை பற்றி சொல்லிவிட முடியாது. நான் தேவேந்திர சமூக மக்களோடு கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மிக நெருக்கமாக பழகி வருகிறேன். அப்படி பழகியவர்களிலே அந்த தலைவர்களிலே பலர் என்னுடைய ஞாபகத்திற்கு வந்தாலும் குறிப்பாக பசுபதி பாண்டியனும் அதேபோல் இமானுவேல் சேகரனை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்த சந்திரபோஸ் அவர்களையும் இன்றைக்கு நான் நன்றியோடு பேசுவதற்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
யாரையெல்லாம் தேவேந்திர சமூக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்காமல் பார்த்து கொண்டார்களோ, குறிப்பாக தந்தை பெரியாரையும் அம்பேத்கரையும், அவர்களையெல்லாம் அந்த மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்த மகத்தான பெருமைக்குரியவர் சந்திரபோஸ் அவர்கள். அதேபோல் நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக இருந்தபோது எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு அரசியல் கட்சிக்கு இருபத்தைந்து வயதிலே இளைஞரணி தலைவராக ஆனவன் நான் மட்டும்தான். பின்னாலே வேல்முருகன் அவர்கள் அதன் செயலாளராக, நான் தலைவராக, அதற்கும் பின்னாலே நான் தலைவராக, பசுபதி செயலாளராக அந்த அரசியல் கட்சியை தென் மாவட்டம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தோம். குறிப்பாக தேவேந்திர சமூக மக்களிடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு போய் சேர்த்த பெருமைக்குரியவர்களில் இரும்புரையைப் போல, பின்னாட்களிலே வடிவேல் ராவணனைப் போல அந்த நாட்களிலே எனக்கும் ஒரு பங்குண்டு. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான சமூகம் சிலராலே விலை பேசப்பட்டு விற்கப்பட்ட போது அதை கண்டு வேதனை அடைந்தவனும் நான் தான். அந்த வேதனையின் வெளிப்பாடுதான் திருச்சியில அன்பு சகோதரர் கே கே செல்லகு செல்வகுமார் அவர்களுடைய நிகழ்ச்சியில இந்த ஒரு மாற்று சிந்தனையுடைய மனிதரை நான் கண்டுபிடித்தேன். அவரை கண்டுபிடிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எல்லா கூட்டங்களிலும் அவர் பேசியிருப்பார். ஆனால் தேவேந்திர சமூகத்துக்கான எதிர்காலத்தை கண்டுபிடித்த பெருமை எனக்கு நிச்சயமாக உண்டு. இன்றைக்கு வள்ளுவரை அவர் எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் பெரியாரை கொடுத்தேன். அவர் எல்லோருக்கும் இப்பொழுது வள்ளுவரை கொடுத்து கொண்டிருக்கிறார். பெரியாரே வள்ளுவரை கொடுக்க வேண்டும் என்றுதான் விரும்பினார். ஆக பெரியாரை நான் கொடுத்ததின் விளைவு வள்ளுவனை உலகத்திற்கு எஸ் ஆர் பாண்டியன் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த மகத்தான அந்த பணிக்காக எஸ் ஆர் பாண்டியன் அவர்களை பாராட்டி வாழ்த்தி, நிச்சயமாக எங்களை போன்றவர்களுக்கு வேல்முருகன் சொன்னார், என்னை போன்றவர்களெல்லாம் சட்டமன்றத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அதையும் தாண்டி எனக்கு ஒரு அக்கறை இருக்கிறது. வேல்முருகன் போன்றவர்கள், குழந்தை அரசன் போன்றவர்கள், நாகை திருவள்ளுவன் போன்றவர்கள், இவர்களோடு சேர்ந்து எனக்கு முன்பாகவே எஸ் ஆர் பாண்டியனும் சட்டமன்றத்துக்கு போக வேண்டும் என்கிற பேர் அவா எனக்கு இருக்கிறது. நானும் திருமுருகன் காந்தியும் ஒரே சிந்தனை தான். நாங்கள் போகிறோமோ இல்லையோ, எங்களை தாண்டி ஏற்கனவே தனியரசு போய்விட்டு வந்து விட்டார். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடவே இல்லை. உங்கள் தொல்லையே வேணாம், பத்து வருஷம் நான் இருந்துட்டேன், அஞ்சு வருஷம் எனக்கு லீவு கொடுங்கன்னு அவர் விடுமுறையிலே இருக்கிறார். அந்த விடுமுறை சீக்கிரம் முடிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவரும் சட்டமன்றத்திற்கு போக வேண்டும். அந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துகளோடு எஸ் ஆர் பாண்டியனை, குறிப்பாக தமிழர் ஆட்சிக் கழகத்தை அந்த ஆட்சியிலே பங்கு பெறச் செய்ய வேண்டிய மகத்தான கடமை தேவேந்திரகுல சமூகத்துக்கு மட்டுமல்ல, எங்களை போன்றவர்களுக்கும் இருக்கிறது என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.